வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த தோப்பு இதுதானுங்க. இந்த ரெண்டு பக்கமுமே தெரியும், ரைட்டு அண்ட் லெஃப்ட்டுங்க. ரெண்டாக பிரிஞ்சிருக்குதுங்க. ஒரு எழுபத்தஞ்சு சென்ட் ஒன்றுங்க, ஒரு நாலு ஏக்கர் அறுபது சென்ட் அப்படின்னுங்க ரெண்டு பிட்டாக இருக்குதுங்க. இது ரெண்டும் வந்து ஒட்டுக்காக தான் கொடுப்பாங்க, தனித்தனியாக பிரித்து கொடுக்க மாட்டாங்க. இந்த தார் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அடி வருங்க. தார் ரோடு ஃபேஸ் ஃபுல்லாகவே இருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க அஞ்சு ஏக்கரை முப்பத்தஞ்சு சென்ட்டுங்க. கிழக்கு வடக்கு கார்னர் ஒன்றுங்க, கிழக்கு தெற்கு கார்னருங்க. கிழக்கு வடக்கு கார்னர் நாலு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. கிழக்கு தெற்கு எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. மொத்தம் வந்து ரெண்டு பிட்டாக இருக்குது. மொத்தம் அஞ்சு ஏக்கரை முப்பத்தஞ்சு சென்ட்டுங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது தென்னை மரங்க, எல்லாமே காப்பில் இருக்குதுங்க. அதுபோக வந்து கன்று மரமும் நிறைய இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. இந்த ரோட் ஃபேஸ் ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. தார் ரோடுங்க ஃபுல்லாகவே. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஈபிங்க, ஃப்ரீ ஈபி, போரு, கிணறு, மோட்ரு அப்படின்னு சகல வசதிகளோடு இருக்குதுங்க. கொய்யா மரம் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கொய்யா மரத்துக்கு மேலே இருக்குங்க. எல்லாமே காப்பில் இருக்குது. இன்னுமே போகுதுங்க தார் ரோடு ஃபுல்லாகவே. பாருங்கள், இதுதாங்க கிணறு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சுற்றியும் வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. தார் ரோடு ஃபேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி வருங்க. இது இது வந்து கிணறுங்க, மோட்ரு ரூமுங்க, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. அதுபோக வந்துங்க போர் இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா தோப்பாகவே இருக்குதுங்க. ஃபுல்லாக வந்துங்க கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது மரம் வந்து காப்பில் இருக்குதுங்க. கொய்யா மரமும் ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது மரம் இருக்கும். சப்போட்டா மரம் இருக்குதுங்க. சப்போட்டா மரம் முப்பது நாற்பது இருக்கும். ஓட்டு வீடு இருக்குதுங்க ஆளுக்கு தங்குற மாதிரி. அதுபோக மா மாடு பண்டம் கட்டுற மாதிரியும் கிட்டத்தட்ட வந்துங்க அது ஒரு இரநூத்தம்பது நானூறு ஸ்கொயர் ஃபீட் ஆட்டம் வருங்க. கிணறு பார்த்திங்கன்னா நல்லா அகல கிணறுங்க. நல்லா எடுத்து கட்டியிருக்கிறாங்க. ஆழம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது அடிக்கு மேலேயே இருக்கும். நல்லா பச்சை பசேலுங்க, சவுனான பூமி, நல்ல செம்மண் பூமி. இது வாங்கினா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க, நல்ல ஃபார்ம் ஹவுஸுக்கும் ஏற்ற இடம். இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க, குன்னத்தூருங்க. குன்னத்தூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க பஸ் ஸ்டாப்புக்கும் இதுக்கும். தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த தோப்பு.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.